ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. பிரதோஷம் என்றாலே நம்மை பிடித்துள்ள அனைத்து தோஷங்களும் நீக்கக்கூடிய அற்புதமான காலம்ங்க. பிரதோஷ வேளையில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் நம்மை பிடித்துள்ள அத்தனை பிணிகளும் தோஷங்களும் கர்மாக்களும் நீங்கி செல்வச் செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம். பிரதோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளிலும் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குங்க. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. திங்கட்கிழமை பிரதோஷத்தை சோமாவார பிரதோஷம் என்று சொல்வோம். இந்த நாளில் நம்ம சிவபெருமானையும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்து நந்தி தேவரை வழிபாடு செய்தால் மன குழப்பங்கள் நீங்கி மன சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நல்ல முறையில் நம்ம வாழலாம். மன அமைதி பெறணும் அப்படின்னா திங்கட்கிழமை பிரதோஷம் மிக அற்புதமான பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது ரண ருணம் போக்கும் பிரதோஷம். கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தன்று சிவபெருமானை நாம் வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். தோஷங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலம் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் செய்த பாவங்களும் கர்மாக்களும் தான் நமக்கு கடன் பிரச்சனையை ஏற்படுத்தும், ஒரு நோய் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் இந்த பிரதோஷத்தை, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை ரண ருணம் போக்கும் பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்தால் நம்மை பிடித்துள்ள அத்தனை தோஷங்களும் கர்மாக்களும் நீங்கி நம்மை பிடித்துள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நம்ம செல்வச் செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழலாம்ங்க. நாளை வரக்கூடிய பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம்ம கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். திதிகளில் தேய்பிறை திதியில் நம்ம வழிபாடு செய்தால் நம்மை பிடித்துள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தேய்ந்து போகும், நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறை திதிகளில் நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு தேவையான செல்வங்களும் நம் குடும்பமும் நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப் நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறை திதி, தேய்பிறை நாளில் வரக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையோடும் சேர்ந்து வருகிறது. செவ்வாய் கடனை தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள். தேய்பிறை நம் துன்பங்களை எல்லாம் தேய்த்து கொடுக்கக்கூடிய திதி. பிரதோஷம் பிற தோஷங்களை நீக்கக்கூடிய காலம். இந்த மூன்றும் சேர்ந்து வரும் அற்புதமான காலத்தை நம்ம தவறவே விட்டுறக்கூடாதுங்க. இந்த நேரத்தில் நம்ம பிரதோஷ வேளையில் சிவபெருமான் சன்னதியில் அமர்ந்து அங்கே நடக்கிற அபிஷேக ஆராதனைகளை பார்த்து சிவபெருமானை கண்குளிர நல்ல முறையில் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக நம்ம பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரதோஷ வேளையில் நந்திக்கு இடையில நின்று தான் சிவபெருமானை வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. பிரதோஷ காலத்தில் அனைத்து தேவாதி தேவர்களும் தெய்வங்களும் சித்தர்களும் சிவபெருமானை தரிசனம் செய்ய வருவாங்க. அந்த நேரத்தில் நாமும் சிவபெருமான் ஆலயத்தில் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நமக்கு எல்லா தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்குங்க.
அதனால தான் பிரதோஷ வேலையை தவற விடாமல் பிரதோஷ வேலையில் சிவபெருமான் ஆலயத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சூட்சம வடிவில் அங்கே சித்தர்களும் ஞானிகளும் பிரம்மர்களும் அனைத்து தெய்வங்களும் அங்கு உலாவிக் கொண்டு இருப்பாங்க. அனைத்து தெய்வங்களும் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம அங்கே இருந்து நம்ம மன குறைகளை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடலாம். நாளை செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். உங்களுக்கு செண்பக மலர் கிடைத்து வாங்கி கொண்டு போய் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த செண்பக மலர் மனம் போல நம் வாழ்வும் நல்ல மனம் வீசுங்க. நம் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செண்பக மலர் கிடைச்சதுன்னா வாங்கிட்டு போய் நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எங்கள் பக்கம் செண்பக மலர் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க வில்வ இலைகளை வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கு வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வில்வ இலைகள் கிடைத்து வைப்பது மிகவும் சிறப்புங்க. சிவபெருமான் ஆலயத்திற்கு நம்ம போகிறப்ப நம்மக்கிட்ட என்ன இருக்கோ இல்லையோ ரெண்டு வில்வ இலை இருந்து கொண்டு போய் வச்சு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அதற்கான பலன் மிக மிக பெரிய பலன், கூடுதலான பலன், நல்ல பலன் கிடைக்குங்க. வில்வ இலைக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. செண்பக மலர் கிடைக்கல அப்படின்னா கவலைப்படாதீங்க. வில்வ இலைகளை வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு போகிறீங்க அப்படின்னா கொடிமரத்துக்கிட்ட நின்று உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் சொல்லுங்கள். உங்களுடைய உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கோ என்னவோ அதைய கொடிமரத்துக்கிட்டையும் பலிபீடத்துக்கிட்டையும் நின்று சொல்லலாம், ஒரு தவறும் கிடையாது. நந்தி தேவர்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா நந்தி தேவரை வழிபாடு செஞ்சுட்டு சிவபெருமானுடைய திருநாமங்களை அவருடைய காதில் சொல்லுங்கள். சிவபெருமானுடைய திருநாமங்களை காதால் கேட்பதும் சிவபெருமானுடைய தரிசனத்தை கண்ணால் பார்க்கறதுக்கும் நந்தி தேவருக்கு அத்தனை ஆனந்தம் கிடைக்குமாம். அவருடைய நாமங்களை யார் ஒருவர் தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு எப்பவுமே பக்க பலமாக நல்ல ஒரு துணையாக நந்தி தேவர் இருப்பாருங்க. அதனால் பிரதோஷ வேளையில் சிவபெருமான் ஆலயத்திற்கு போனீங்க அப்படின்னா நந்தி தேவர் காதுக்கு பக்கத்தில், அதாவது அந்த நந்தி தேவரை நம்ம கைகளால் தொடக்கூடாதுங்க, கொஞ்சம் தள்ளி நின்று அவர் காதுக்கு கேட்குற மாதிரி நம்ம மனசுக்குள்ளே சொல்லலாம் அல்லது வாய் விட்டு சொல்லலாம். சிவபெருமானுடைய திருநாமங்களை சிறு நாமங்களை சொல்லி நல்லா வழிபாடு செஞ்சுட்டு சிவபெருமான் அமர்ந்து இருக்கும் இடத்திற்கு போகிறப்ப அந்த இடத்துல போயிட்டு நம்மளுடைய பிரச்சனைகளையும் மனக்குமுறல்களையும் சொல்லாதீங்க. சிவபெருமானுடைய அலங்காரத்தை நல்லா கண்குளிர பாருங்கள். அவருடைய தரிசனத்தை நல்லா கண்குளிர மனங்குளிர தரிசனம் பண்ணுங்க. சிவபெருமான் இருக்கும் இடத்துல போயிட்டு அவருடைய திருநாமங்களை சொல்லுங்க. திருவாசகத்தில் நான்கு வரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் அந்த நான்கு வரியை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அவருடைய நாமங்களையும் அவருடைய புகழையும் பாடுங்க. வேற எதுவுமே சொல்லாதீங்க.
பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்தில் நீங்கள் நின்னீங்கனாலே போதுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி போகும். உங்களை பிடித்துள்ள பிற தோஷங்கள், கர்மாக்கள், பாவங்கள் அனைத்தும் நீங்கி போகும். நீங்கள் போய் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்கவே வேண்டியதில்லை. மாணிக்க வாசகர் வேண்டிய மாதிரி எனக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியும், எனக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் உனக்கு தெரியும், எனக்கு நீ என்ன செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் சிவபெருமானே, உன்னை நம்பி தான் நான் இருக்கேன், உன்னை விட்டால் எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு அவர்கிட்ட வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி போகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.